பெண்ணே உன் தேசமேது, நாடேது, நித்தியவாசமேது? திருவழுதி வளநாடென்னும். திருவழுதி வளநாடுன்னார். இது நம்மாழ்வாருடைய திவ்யதேசம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வன்பொருளன் என்னும் அருமனகள் அந்தாதி செய்தான் அடியனையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. திருவழுதி வளநாடன், ஆழ்வார்க்கே வழுதி வளநாடன் வழுதி வளநாடன்னு பேர். அந்த சுத்துப்புறம் திருநெல்வேலியிலேருந்து இருபது மைல் தூரத்துல இன்னைக்கு ஆழ்வார் திருநகரி இருக்கு. போற வழியிலே ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து ரெண்டு மைல் தொலைவிலே ஆழ்வார் திருநகரி திவ்யதேசம். அது நடுவாக அமைந்திருக்கு. சுத்தி வர நவ திருப்பதின்னு நாமும் சொல்லுகிறோம். அதுல ஸ்ரீவைகுண்டம், நத்தம், புளிங்குடி இந்த மூணு வரிசையா ஒரு பக்கம் இருக்கக்கூடியது. ரெட்ட திருப்பதி திருத்தொலைவில்லிமங்கலம்னு சொல்றோம் இல்லையோ, அது ரெண்டு திவ்யதேசங்கள். ஆழ்வார் திருநகரியே ஒரு திவ்யதேசம். ஆழ்வார் திருநகரி ஒண்ணு, ரெட்ட திருப்பதி ரெண்ட சேர்க்கிறோம். போற வழியிலேயே திருக்கோளூர் மதுரகவி ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம். ஆழ்வார் திருநகரி, திருக்கோளூர், ரெட்ட திருப்படி, ஸ்ரீவைகுண்டம், நத்தம், புளிங்குடி, ஆ ஏழு திவ்யதேசாச்சார். ஒரு பக்கம் தென்திருப்பேரை, மற்றொரு பக்கம் அழகான பெருங்குளத்திலே எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். ஆக ஒன்பது திவ்யதேசம். இந்த நவதிருப்பதி நவதிருப்பதின்னு ஒன்னா ஞாபகம் வச்சுக்கோ. நவதிருப்பதிங்கிறது ரெட்ட திருப்பதிய ரெண்டா எண்ணினாத்தான் நவதிருப்பதி வரும். ஆனா நூத்தி எட்டுல ரெண்டா எண்ணூட்டி நூத்தி ஒன்பது வரும். நூத்தி எட்டு எண்ணச்சே ரெட்ட திருப்பதி சேர்த்து ஒரே திவ்யதேசம் தான். நவதிருப்பதியா எண்ணத்தே தான் ரெட்ட திருப்பதியை ரெண்டு திவ்யதேசமா எண்ணணும். ரெண்டு பக்கத்துல ரெண்டு பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஒருத்தனுக்கு தேவபிரான்னு பேரு, ஒருத்தனுக்கு அரவிந்தலோச்சனன்னு பேர். இருந்திருந்து அரவிந்தலோச்சனான்னு ஆழ்வார் பாசுரம். தேவபிரானையே தந்தையாயிருந்து கொண்ட ஆழ்வார் குருகூர்ச்சடகோபன்னு சொல்லுவார்கள். அந்த தேவபிரான் அரவிந்தலோச்சனன் ரெட்ட திருப்பதி. இந்த ஒன்பது திவ்யதேசங்களும் சேர்ந்து இருக்கும் இல்லையோ, மொத்த பிராந்தியத்துக்கு தான் திருவழுதி வளநாடுன்னு பேர். அந்த நாட்டு சம்பந்தம் தனக்கு வேணுங்கிறதுக்காக இந்த பெண்ணு சொல்லுண்டாக்கோ, நான் திருவழுதி வளநாட்டை சேர்ந்தவள், நம் நாடு அதுதான், இந்த நாடு எதுன்னு கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டா.